ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் தாமே உங்களை வழிநடத்துவாராக. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள், உங்களுக்கு எதிரடையான காரியங்கள் வரும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய சகல விதமான பாதுகாப்பையும் கொடுத்து உங்களுக்காக தேவாதி தேவன் யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எந்த ஒரு ஆபத்தும் உங்களை அணுகாதபடிக்கு, எந்த ஒரு தீங்கும் உங்களை தொடாதபடிக்கு, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கிற நேரங்களிலே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். எனவே நீங்கள் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பதட்டத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலும் அவர் உங்களுக்கு அருகாமையில் இருந்து உங்களுக்காக சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து ஆசீர்வதித்து நடத்தும்படியாக அவர் உங்களோடு கூடவே இருக்கிறார். எனவே எந்த ஒரு இடத்திலும் நீங்கள் கலக்கத்தோடோ சோர்வோடோ பயத்தோடோ எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடிக்கு என் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன் என்று சொல்லி கர்த்தர் மேல் உங்கள் விசுவாசத்தை வைத்து நீங்கள் செயல்படும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த ஒரு தீங்கும் உங்களை அணுகாதபடி பாதுகாப்பார். உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கான காரியத்தை அவர் நிறைவேற்றி தருவார். எனவே சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, உற்சாகத்தோடு கூட தேவ சமூகத்திலே உங்களை முழுமையாக அர்ப்பணித்து நீங்கள் செயல்படும் பொழுது இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.